வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்முடைய உணவு மற்றும் பழக்க வழக்கங்கள் மாறி வருவதால் உடம்புல பலவிதமான நோய்களை சந்திக்கின்றோம். அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த தோல் நோய்கள். சிலருக்கு ஒரு சில உணவுகளை சாப்பிட்டால் உடம்பில் அரிப்பு, அழற்சி அல்லது மற்ற ஒவ்வாமைகள் ஏற்படலாம். அந்த வகையில் நாம் இந்த தொகுப்பில் தோல் அழற்சி உள்ளவர்கள் எந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது என்பதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தோல் நோய்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படர்தாமரை, தேமல், சொரியாசிஸ் மற்றும் தோலில் ஏற்படக்கூடிய நோய்கள் அனைத்துமே தோல் நோய்கள் எனப்படும். இவ்வாறு இந்த தோல் நோய்கள் எல்லாம் எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து உப்பு உங்களுடைய உணவுகளை நீங்கள் அதிகமாக சேர்ப்பது. அதாவது தோல் நோய்கள் உள்ளவர்கள் பெரும்பாலுமே உணவின் உப்பின் அளவை குறைத்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தயிர் மற்றும் கஞ்சி சாதம் போன்ற உணவுகளை நீங்கள் உப்பு சேர்க்காமல் சாப்பிடுவது நல்லது. மேலும் அதிக காரம் மற்றும் புளிப்பு நிறைந்த உணவுகளையும் நீங்கள் சாப்பிட வேண்டாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டையை நீங்கள் தோல் நோய் உள்ளவர்கள் சுத்தமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் இது உங்கள் உடம்புல மேலும் அரிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகளவு உள்ளது. பால் சம்பந்தமான உணவுப் பொருட்களையுமே சரி, இந்த தோல் நோய்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சாப்பிடக்கூடாது. ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவர்கள் வந்து பெரும்பாலுமே அசைவ உணவுகளை நீங்கள் பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்கள். கருவாடு, ஃபாஸ்ட் ஃபுட் போன்ற உணவுகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளவும். கொழுப்பு அதிகம் உள்ள மீன் வகைகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மேலும் எண்ணெயில் பொரித்த உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. இது போன்ற உணவுகள் உங்கள் உடம்புல ஒவ்வாமை ஏற்படுவதற்கான வழிவகுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழங்கள், காய்கறிகளில் தோல் நோய்களை பாதிக்கப்பட்டவர்கள் எந்த பழங்களை நீங்கள் தவிர்க்கணும், எந்த காய்களை நீங்கள் தவிர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, தோல் நோய்களுக்கு தவிர்க்க வேண்டிய உணவுகளில் ஆப்பிள், ப்ளூபெர்ரி, ஜெரி, ப்ரக்கோலி, கீரைகள், கத்தரிக்காய், புடலங்காய், நிலக்கடலை, கொத்தவரங்காய், பீன்ஸ் போன்ற உணவுகளை நீங்கள் தோல் நோய்கள் உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ், கருணைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, நல்லெண்ணெய், மாங்காய், புதிய அரிசி, புளித்த தயிர், மீன் போன்றவற்றை கண்டிப்பாக அந்த தோல் உள்ளவர்களை வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இந்த லிஸ்ட்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து ரொம்பவே கஷ்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகள் இது. அப்படி இருக்கும்போது இந்த உணவுகள் வந்து தோல் நோய்கள் பாதிக்கப்பட்டவர்கள் தவிர்க்கணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தா தோல் நோய்களுக்கு சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிப்பு உள்ளவர்கள் சிக்கன் சூப் குடிக்கலாம். இதில் இருக்கும் சத்துக்கள் உங்களுக்கு அரிப்பு ஏற்படுவதை குணப்படுத்த உதவியாக இருக்கும். விட்டமின் ஏ, விட்டமின் இ நிறைந்த பழங்களை நீங்கள் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். சாத்துக்குடி, கொய்யா, நெல்லிக்கனி ஆகிய பழங்கள் அவசியம் மற்றும் பல்வேறு சத்துக்கள் அடங்கியுள்ள வாழைப்பழமும் நீங்கள் சாப்பிடலாம். நல்ல கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ள ஒமேகா 3 உணவு, பூசணிக்காய் விதைகள், எள்ளு போன்றவற்றை உங்கள் உணவில் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான காய்கறிகளை அடிக்கடி நீங்கள் உணவில் எடுத்துக்கொள்ளுங்க. அப்பொழுது தான் உங்கள் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கும்.
மேலும் கேரட், கிழங்கு மற்றும் இனிப்பு உருளைக்கிழங்கு போன்ற வேர் காய்கறிகள், கீரை மற்றும் கோஸ் போன்ற இலை காய்கறிகள், அக்ரூட் பருப்புகள், பூசணி விதைகள் மற்றும் ஆளி விதைகள் போன்ற ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த கொட்டைகள் மற்றும் விதைகளை நீங்கள் உங்கள் உணவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்த இந்த தோல் நோய்களுக்கு நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள், சாப்பிடாத உணவுகளை நீங்கள் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த உணவு பழக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக உங்களோட தோல் நோய்கள் சரியாகிற வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தோல் நோய்கள் தடுக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.